Hi friends, welcome to simply lifestyle. இன்றைக்கி நம்ம எக்கு போடாமல் சாக்லேட் போடாமல் brownie செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு கால் கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். நீங்கள் பட்டர் போடலாம், இல்லைன்னா நெய் கூட போடலாம். நான் வந்து எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். ஆஃப் கப் அளவுக்கு பால் ஊற்றிக்கிறேன். இப்போ இது மூணுத்தையும் வந்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா பீட் பண்ணணும். நல்லா இது கரையணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் போடணும். இப்போ வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு வேணாலும் போட்டுக்கலாம். நான் கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நான் கோகோ பவுடர் போட்டுக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜலிச்சிக்கலாம் இதை. இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சம் நட்ஸு சேர்த்துக்கலாம். நம்ம வால்நட் போடலாம், நம்ம இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட்டில் இருக்க பிஸ்தா, பாதாம், முந்திரி இதெல்லாம் போடுறேன். இது வந்து பூசணி விதை. அப்போ வந்து இந்த ட்ரேயில் வந்து அடியில் வந்து பட்டர் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த பேட்டரை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பேட்டர் ஊற்றிக்கலாம். இது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க, ஈவனாக இருக்கணும். மேலேயே நம்ம நட்ஸு தூவிக்கலாம். இப்போ வந்து ஓவனில் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதே ஒன் எயிட்டி டிகிரியில் ஒன் தேர்ட்டி மினிட்ஸ் வைக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், brownie ரெடி ஆகிடுச்சு. இது சின்ன சைஸில் தான் இருக்குது. நீங்கள் வேணால் இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா ஐ ஐ பண்ணிங்கன்னா நல்லா இன்னும் ஃப்ளப்பியாக வரும். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்தமாரி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது மேலே வந்து சாக்லேட் கனாஷ் ஊற்றலாம். நான் வந்து ஃபுல்லாக நட்ஸ் போட்டிருக்கிறதுனால அதை ஊற்றலை, அப்படியே தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக இதேமாரி brownie செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.